Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் கூடிய சீக்கிரமாக ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஒன்று நடக்க போகுது. அது கூடிய விரைவில் உங்ககிட்ட வந்து சீக்கிரமாக சொல்கிறேன். அது என்ன அப்படின்றத நீங்களும் கொஞ்சம் யோசித்து வைங்க. நானும் வந்து உங்ககிட்ட சீக்கிரமாக வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணுறேன். அதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட ஸ்பெஷலாக சொல்லணும்னு நினச்சது அதுதான். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி எனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாமே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு சமையல். எனக்காக என்னடா அந்த அக்காவுக்கு என்ன தான் பிடிக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஒன்று பிரியாணியே பிடிக்கும், அதுக்கப்புறமா என்னென்னா மீன் மீன் கருவாடு இந்த மாதிரிலாம் பிடிக்கும். மீனுனா ரொம்ப எல்லா மீனும் சாப்பிடுவேன்னு சொல்ல முடியாது. குறிப்பிட்ட மீன் வந்து எனக்கு பிடிக்கும், சாப்பிடுவேன். அதுவும் நானாக செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். வேறு யாராவது மீன் குழம்போ மீன் வறுவலோ செஞ்சு கொடுத்தா எனக்கு பிடிக்காது. நானே கழுவி நானே செய்யணும் மீன் குழம்பு மீன் வறுவல், அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சூப்பரான மீன் வறுவல். அதுக்கு வந்து மீன் குழம்பு வைப்பேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. சாம்பார் சாம்பாரும் மீன் வறுவலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாம்பார் வச்சுட்டு ஒரு மீன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு அதுதான் நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். ஒரு கிலோ ஊளி மீன் எடுத்திருக்கேன். இதுக்கு தான் இப்போ மசால் தடவை போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் கலருக்காக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கால் ஸ்பூன். அடுத்து இது வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். மீன் வந்து எண்ணெயில் வந்து கருகி போகாமல் ஒட்டாமல் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும் அதுக்காக. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை லெமன் புளிஞ்சிடலாம். இது கூட தேவையான உப்பு. அடுத்து இது கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துடலாம். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றியும் கலந்துக்கலாம். தண்ணி தேவையில்லைன்னா இந்த அளவுக்கு அப்படியே கலந்துடலாம். மசால் கலந்தாச்சு. இப்போ இந்த மசால் வந்து உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு நீங்கள் வந்து சரி பார்த்துக்கலாம். சரி பார்த்துட்டு நல்லா மீனில் மசால் தடவிடலாம். மீனுக்கு வந்து மசால் தடவி வச்சாச்சு. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு வேக வச்சிடலாம். பருப்பு கழுவுனதுக்கப்புறமா நாலு பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள், தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு மசால் வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு பத்து போல் வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, கால் ஸ்பூன் சீரகம், அதே போல் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இதை வறுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய், இதில் கொஞ்சமாக ஒரு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வறுத்துருவோம். நல்லா வறுத்தாச்சு, மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், தேங்காய் போட்டு லைட்டாக வதக்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மசாலா ரெடி. அடுத்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி மூணு. அடுத்ததாக காய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட்டு, அப்புறம் கத்திரிக்காய் மூணு, கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். காயும் தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். அடுத்து தண்ணி, குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ காய் வந்து வேகட்டும். அதுக்கு முன்னாடி காய் வேகறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கடைசியில் பார்க்க இறக்குறப்போ உப்பு பத்தலைன்னா நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இப்போ காயிலெல்லாம் உப்பு பிடிக்கணுன்றக்காக உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக மாங்காய் சேர்த்துடலாம். மாங்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ, ஒரு மாங்காயா ரெண்டு மாங்காயா பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான பருப்பு முன்னாடியே வேக வச்சதுனால நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை மசிச்சு விட்டுறலாம். கரண்டி வச்சே கலந்தோம்னாலே போதும், ரொம்ப இதெல்லாம் கரைக்க வேணாம். நம்ம காய் வேக வச்சுருந்தோம் இல்லையா, காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சதை ஊற்றிடலாம். ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு கொஞ்சம் தேங்காய் துருவலும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி. இதுக்கு மேலே கொஞ்சம் தாளிச்சு ஊற்றுட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா சாம்பார். சூப்பரான ஒரு சாம்பார், மாங்காய் போட்ட சாம்பார் ரெடி. மீன் பொரிக்கிறதுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி சாப்பாடையும் ஒரு பக்கம் வச்சு விட்டோம்னா அது ஒரு பக்கம் ஆயிரும். மீனையும் ஒரு பக்கம் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சி வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. இப்போ மீன் வந்து பொரிச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றி தான் பொரிக்கிறேன். எண்ணெயில் போட்ட உடனே திருப்பாமல் கொஞ்சம் நேரம் பொறுமையாக விட்டு இது போல் திருப்பினீங்கன்னா அதுவாக பொரிஞ்சிரும், ஒட்டாமல் வரும். பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சாச்சு, எடுத்துடலாம். சூப்பரான சமையல் செஞ்சு முடிச்சிட்டோம். சாம்பார் அருமையாக செஞ்சாச்சு. அதுக்கேற்ற போல் meen varuval வேறு லெவலில் செஞ்சாச்சு. எனக்கு பிடிச்ச ரெசிபி இதுதான். சாம்பார் வச்சு meen varuval அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். நான் சீக்கிரமாக உங்ககிட்ட சூப்பரான ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி சீக்கிரமாக வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். அது என்னன்னு கெஸ் பண்ணி வைங்க. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.